வணக்கம், நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சைப்பயிறு ஜவ்வரிசியை வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட வேண்டியது எல்லாத்தையுமே ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி சேர்த்துருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து ஒரு டம்ளர் பச்சைப்பயிறு, எல்லாமே வந்து ஒரே சைஸ் டம்ளராக எடுத்திருக்கேன். இப்போ அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து நம்ம அரை டம்ளர் வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மட்டும் நம்ம வெந்தயத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு ரெண்டு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட இந்த ஜவ்வரிசி பச்சைப்பயிறு எல்லாமே எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த இட்லி அரிசி எல்லாமே ரொம்பவே அருமையாக ஊறியிருக்கு. இப்போ இது எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு பேட்சஸாக நான் வந்து இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், முதல் பேட்சை தண்ணியை வடிச்சிட்டு ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஊறின தண்ணியில் தான் அவ்வளோ சத்து இருக்கும். அந்த தண்ணியை வச்சே நம்ம இதை வந்து நல்லா மாவாக நம்ம அரைச்செடுக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு முதல் பேட்சை மட்டும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட கூடவே பாருங்கள், மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் வந்து இந்த ஃபஸ்ட்டு பேட்சில் நான் ஆட் பண்ணிடுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் மாவை வந்து நம்ம அரைச்சி ஆல்ரெடி பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். பாருங்கள், இப்போ நம்ம செகண்ட் பேட்சையும் அரைச்சாச்சு. அதையும் வந்து நம்ம இப்போது நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி சேர்த்து தான் அரைச்சிருக்கோம் ஃபஸ்ட்டு பேட்ச்லேயே. இப்போ நம்மளோட மாவெல்லாம் வந்து அரைச்சி ரெடி ஆகிடுத்து. இப்போ இது ரெண்டையுமே சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா முதல் பேட்சில் வந்து நம்ம பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாமே போட்டு அரைச்சிருந்தோம். செகண்ட் பேட்சை பிளெயின் அரைச்சிருந்தோம். அதனால் ரெண்டு மாவையும் தனித்தனியாக அரைச்சி சேர்த்தனால எல்லாத்தையும் நல்லா கையை வச்சு பாருங்கள், இந்த மாதிரி அடித்து அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாவு வந்து ஒரு ஆறு மணி நேரமாவது நல்லா புளிக்கட்டும். நம்ம இந்த மாவில் எந்த விதமான பேக்கிங் சோடா, ஈனோ எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. அதனால் நல்லா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் புளிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா இது எப்படி ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட மாவு வந்து மேலே நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவை வந்து நம்ம நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மேலே பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பொங்குனா தோசை நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அப்படியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எங்களுக்கு வந்து சரியாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடியாக இருக்குது. அதுக்கு வந்து ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல், கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வந்து நான் இன்றைக்கி பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க பச்சை மிளகாயை. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பையும் ஆட் பண்ணிவிடுங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம நல்லா சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து அரைச்சி நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதில் நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து வச்சுருந்தோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டா நம்மளோட டேஸ்டியான தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாருங்கள், தோசை கல்லில் வந்து நல்லா எண்ணெயை தேய்ச்சி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து நல்லா ஒரு ஒன்னே கால் கரண்டிக்கிட்டே எடுத்து இதில் வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணிடலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி ஊத்தாப்பம் ஸ்டைலில் தான் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து இதை தோசையாக கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். பாருங்கள், அப்படி லைட்டாக மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே போதும். இந்த தோசையை வந்து நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக இப்போ நம்ம இதில் மேலே கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மாவு வந்து நல்லா புளிச்சனால பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மேலே அப்படியே இந்த ஓட்டை ஓட்டையாக வரும். நல்லா புளிச்சதோட அடையாளம் இதுதான். இப்போ வந்து மேலே கொஞ்சம் வெங்காயத்தை சேர்த்தாச்சு. துருவி வச்சுருந்த கேரட்டையும் நம்ம வந்து இதில் உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி அப்படியே வந்து நம்ம மேலே ஆட் பண்ணிடலாம். இது எல்லாமே டேஸ்ட்டுக்காக தான். சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியானதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கட்டும் எப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி தோசை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு மேலேயே வந்து இந்த மாதிரி வெங்காயம் கேரட் எல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மாவில் கூட டேரெக்டாக எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அப்படியே தோசையை வாக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இந்த சைடு வந்து நல்லா ரெடியாக இருக்கும் பாருங்கள். அப்படியே மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக ரெடியாக இருக்குது. அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடியாகட்டும். தோசை வந்து ரெடி ஆகிடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். அப்படியே சுட சுட சாப்பிட்டா தான் இந்த தோசை சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் பாருங்கள், ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. இன்னொன்று வந்து சூப்பராக ரெடி ஆகிடுத்து. ஆவி பறக்க பறக்க ரொம்பவே மணக்க மணக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. இந்த தோசைக்கு நம்ம ரெடி பண்ண இந்த தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் பச்சைப்பயிறு, ஜவ்வரிசி, இட்லி அரிசியை வச்சு இந்த தோசையை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.